முத்து மீது மொத்த வெறுப்பையும் கக்கும் விஜயா மனோஜ், மீனா போட்ட சவாலை கெடுக்க போகும் ரோஹிணி. அப்படி என்னதான் நடந்திருக்குன்னு பார்க்கலாமா? விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற சிறகடிக்க ஆசை சீரியல்ல ஸ்ருதி ஏதோ ஒரு வீடியோவை பார்த்துட்டு அதே போல் தானும் பண்ண வேண்டும் என்று ரவியை வற்புறுத்துறாங்க. அதன்படி ரவி ஸ்ருதியை தூக்கிட்டு 3 முறை வீட்டுக்குள்ள சுற்றி வரார். இதை பார்த்த முத்து என்னாச்சு, பல குரல் பேசுற மேடத்துக்கு ஏதாவது அடியான்னு கேட்கிறாரு. அதற்கு ரவி அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, ஏதோ ஒரு வீடியோவை பார்த்துட்டு இதே மாதிரி தூக்குன்னு ஆசைப்பட்டா அதை தான் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்றாரு. உடனே முத்து மீனாவையும் தூக்கிட்டு சுற்றினால் என்னுடைய அன்பை புரிந்து கொள்வாள்னு சொல்லி தூக்கிக்கிட்டு சுத்துறாரு. அப்பொழுது உள்ளே நுழைந்த ரோஹிணி மற்றும் மனோஜ் நாங்களும் பண்றோம்னு சொல்லி இவர்களும் சுற்ற ஆரம்பித்து விட்டார்கள். இப்படி 3 பேரும் வீட்டுக்குள்ள சுற்றி வரும் பொழுது அங்கே அண்ணாமலை மற்றும் விஜய் ஆகியோர் வந்துடுறாங்க. இதை பார்த்ததும் விஜயா கடுப்பாகி கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. உங்க பொண்டாட்டிகளை இப்படி சுத்தி அழகு பார்க்க வேண்டும்னா ரூமுக்குள்ள வச்சு பண்ண வேண்டியது தானேன்னு சொல்றாங்க. அதற்கு முத்து 2 ரூம் தானே இருக்கு, அதுல 3 பேர் எப்படி சுத்த முடியும்னு கேட்கிறாரு. இதை கேட்ட அண்ணாமலர் இப்பொழுதே இதுக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும்னு சொல்லி அவருடைய நண்பருக்கு ஃபோன் பண்ணி இன்ஜினியரை வர சொல்றாரு. இன்ஜினியர் வந்ததும் அண்ணாமலை மாடிக்கு கூட்டிட்டு போறாரு. போயிட்டு இதுல ஒரு ரூம் கட்டுவதற்கு அளந்து எவ்வளவு ஆகும்னு கேட்கிறாரு. உடனே அளந்து பார்த்த இன்ஜினியர் கிட்டத்தட்ட 5 லட்சம் வரை ஆகும்னு சொல்லி முடிக்கிறாரு. உடனே விஜயா இப்பொழுது அவ்வளவு பணம் எங்க இருக்குதுன்னு கேட்கிறாரு. அதற்கு அண்ணாமலை வீட்டு பத்திரத்தை வைத்து கடன் வாங்கலான்னு சொல்றாரு. ஆனா விஜயா எங்க அப்பா வீட்டு பத்திரத்தை நான் யாருக்காகவும் வைக்க மாட்டேன்னு பிடிவாதமா சொல்லி முத்து மீது வெறுப்ப கொட்டுறாரு. அதாவது முத்துவுக்கு ஒரு தனி ரூம் வேண்டும் என்றால் ஏதாவது ஒரு கூரை வீட்டை கட்டி கொடுத்து அதுல போயிட்டு தங்க சொல்லுங்கன்னு திமிரா சொல்றாரு. அடுத்து அண்ணாமலை அப்படி என்றால் நீங்க ரூமு 3 பேரும் வீட்டுக்கு பணம் கொடுங்க, அதை வச்சு கட்டலான்னு மகன்களிட்ட கேட்கிறாரு. அப்பொழுது மீனா என்னுடைய பங்குக்கும் நான் பணம் தருகிறேன்னு சொல்றாரு. இப்படி ஒவ்வொருவரும் அதிக பணத்தை தருகிறேன் என்று சொல்லும் போது மனோஜ் மட்டும் எனக்கிட்ட அந்த அளவுக்கு பணம் கிடையாது, தர முடியாது என்று கராரா சொல்லிடுறாரு. இதை தொடர்ந்து முத்து மீது வெறுப்பை காட்டும் அளவுக்கு அவரை அசிங்கப்படுத்தி வெட்டியா இருக்கிற உனக்கு எதுக்கு ரூம்னு கேட்குற மாதிரி மனோஜ் வன்மத்தை கொட்டுறாரு. பிறகு இவர்கள் இருவரிடையும் சண்டை கைகலப்பாக வந்து முடியுது. அதே நேரத்துல ரவி உள்ளே புகுந்து தடுத்துடுறாரு. இதையெல்லாம் கேட்ட அண்ணாமலை மனசு நொந்து போயிட்டு மீனா யாரும் எங்களுக்கு ரூம் கட்டி தர வேணான்னு சொல்லி முடிக்கிறாங்க. அப்பொழுது மீனாவை கோர்த்து விடும் விதமாக ரோஹிணி இதை வச்சு மறுபடியும் சபதமெல்லாம் போற்றாதீங்கன்னு நக்கல் அடிக்கிறாங்க. உடனே மீனா, நீங்க சொன்னபடி நான் சபதம் போடுகிறேன், என் வீட்டுக்காரர் சம்பாதித்து மாடியில எனக்கு ஒரு ரூம் கட்டி தருவாரு, முத்துக்கிட்ட கேட்காமலேயே மறுபடியும் ஒரு சபதத்தை போட்டுடுறாங்க மீனா. அந்த வகையில முத்து மீனா ஆசைப்பட்ட மாதிரி கூடிய சீக்கிரத்துல மாடியில ஒரு ரூமை கட்டி விடுவாங்கன்னு தான் நினைக்கிறோம். ஆனா இதை தடுக்கிற விதமா ரோஹிணி மற்றும் விஜயா பல தில்லாலங்கடி வேலைகளை எல்லாம் பண்ணதான் போறாங்க. ஏன்னா அப்படி இருவரும் சேர்ந்து ரூம் கட்டி விட்டால் முத்து மீனா வெளியே போகாம இந்த வீட்டிலேயே இருந்துருவாங்கங்கிற பயம் ரெண்டு பேருக்குமே இருக்கு. அதனால என்ன அண்ணா தில்லாலங்கடி வேலை செய்யறாங்கன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.